வணக்கம் விக்சாஸ் மக்களே, இந்த சம்மருக்கு நம்ம Mannargudi CADD சென்டர்ல ஒரு சூப்பரான சர்ப்ரைசிங் offer வந்து பண்ணிருக்காங்க. ஸோ நீங்க எந்த ப்ரொஃபஷனல் கோர்ஸ் நீங்க ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலும், அது ஜாவாவா இருக்கட்டும், பைத்தானா இருக்கட்டும், ethical hacking, cyber security, Tally, இந்த மாதிரி எந்த கோர்ஸ் நீங்க ஜாயின் பண்றீங்க அப்படின்னாலுமே அதுக்கான free ட்ரையல் நீங்க வந்து இங்க எடுத்துக்க முடியும். ஒன் வீக் நீங்க அந்த கோர்ஸை லேர்ன் பண்ணி பார்த்து அது எப்படி உங்களுக்கு கம்ஃபர்ட்டா இருக்கு, இங்க இருக்கிற டீச்சிங் அட்மாஸ்பியர் எப்படி இருக்கு, எல்லாத்தையும் நீங்க நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து கோர்ஸ் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு free ட்ரையல் எந்த எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனுமே கொடுக்கவே மாட்டாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து படிச்சு பாருங்க, அதுக்கப்புறம் வந்து பணம் கட்டுங்கன்னு யாருமே வந்து சொல்ல மாட்டாங்க. ஸோ லொகேஷன் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க பெரிய போஸ்ட் ஆஃபீஸ்ல இருந்து கொஞ்சம் தூரம் வந்து ராம்ராஜ் ஷோரூமுக்கு நேர் பின்னாடி இருக்கிற காம்ப்ளெக்ஸ்குள்ள உங்களுக்கு CADD centre வந்து இருக்கு. ஸோ நீங்க டேரக்டா இங்க விசிட் பண்ணி உங்களுடைய கோர்ஸ் பத்தின டீடைல்ஸ் நீங்க வந்து கேட்டுக்கலாம். நான் கீழே வந்து கான்டாக்ட் டீடைல் கொடுக்குறேன். ஸோ இந்த கான்டாக்ட் டீடைல் நீங்க கால் பண்ணியுமே உங்களுக்கு கோர்ஸ்க்கான டீடைல் வந்து கேட்டுக்கலாம். நீங்க எப்போ வந்து ஜாயின் பண்ணலாம், என்ன ஏதுங்கிற டீடைல்ஸை நீங்க வந்து கேட்டு தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இந்த சம்மர்ல இருந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லப்படுற ஏஐ அப்படிங்கிற அந்த கோர்ஸும் வந்து இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. ரோபோட்டிக்ஸ் கோர்ஸ் அதுவும் வந்து இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. ஸோ நீங்க இதுலயும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் வித் free ட்ரையலோட. ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஃபுல் கம்ஃபர்டான ஏர் கண்டிஷனர் ரூமோட கிட்டத்தட்ட 30+ சிஸ்டம்ஸோட உங்களுக்கு பக்காவான ஒரு லேர்னிங் அட்மாஸ்பியர் நம்ம CADD சென்டர்ல வந்து இருக்கு. நீங்களும் வந்து CADD சென்டரோட முன்னாள் ஸ்டூடெண்டா இருந்தீங்க அப்படின்னா என்ன கோர்ஸ் படிச்சீங்க அப்படிங்கறத நம்ம வீடியோ கீழே கமெண்டா கொடுங்க. ஸோ இந்த ஒரு கிரேட் ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. வந்து கோர்ஸை FreeTrial பண்ணி பார்த்து அதுக்கப்புறம் வந்து கோர்ஸ் ஜாயின் பண்ணிக்கோங்க. Mannargudi யில இருந்து நம்ம வீடியோஸ் பாக்குறீங்க அப்படின்னா I am from Mannargudi அப்படிங்கறத நம்ம வீடியோ கீழே கமெண்டா வந்து கொடுங்க. ஸ்டே டியூன் மக்களே.